அந்த துண்டை இடனே, சும்மா தோல் போட துண்டை இடனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா எடுங்க. இப்போ இந்த தோலில் அந்த துண்டை போட சொன்னால் இந்த பக்கம் போடுவீங்களா அந்த பக்கம் போடுவீங்களா? சரியாக போட்டு காமிங்க பார்ப்போம். நீ நானே உனக்கு தானே போடு பார்ப்போம், எப்படி துண்டு போடுவேன்னு பார்க்குறேன். போடு. அப்படித்தானே துண்டு போடுற. அப்போ உனக்கு தெரியுது துண்டு இந்த பக்கம் தான் போடணும் அப்படின்னு விஷயம் தெரியுது இல்லை? ஆம்பளை ஏன் இந்த பக்கம் துண்டு போடணும்? ஏயா துண்டு போடணும்? என்ன சிரிக்கிற? இத்தனை வருஷம் ஆச்சு இல்லை, தோளில் துண்டு போடுறீல்ல, ஆனால் ஏன்னு தெரியலை. என்ன காரணம் சொல்ற நல்லா கேட்டுக்க. துண்டு போடுறதுக்கே வழிவகுத்தவன் தமிழன். இந்த உலக நாட்டில் எங்கே எந்த இதுலையும் இல்லாத அற்புதமான பெருமை தமிழனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இன்னைக்கு சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு மூணு நாட்டை விட சோழ நாட்டில் தான் சிவ ஆலயங்கள் அதிகம். சோழ நாட்டில்.